இந்த நிலையில இன்னைக்கு வெளியாகி இருக்கிற முதல் ப்ரோமோ வீடியோவில் குப்பை தொடர்பாக சண்டை வந்துச்சு. விஜய் பார்வதி கிட்ட குப்பை எடுக்குமாறு சுபிக்ஷா சொல்ல என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க பார்வதி. வீட்டு வேலை செய்யும்போது குப்பையை எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்லியிருக்கிறது வீம்புக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏதாச்சும் கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க போல அப்படிங்கிற மாதிரியான விமர்சனமும் எழுந்திருக்குது. வீட்டு வேலை பார்க்குறவங்க தான் இதை பண்ணணும் இந்த மாதிரி சுபிக்ஷா மறுபடியும் சொல்ல என்னால் குப்பையை போடுற வேலையை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிச்சாங்க பார்வதி. நாங்கள் சுற்றி எடுத்து வச்சுட்டா நீங்கள் அதை கிளியர் பண்ணிடுறீங்களா இந்த மாதிரி ஆதிரை கேட்டதும் ஃபுல் வால்யூமில் கத்த ஆரம்பித்தாங்க பார்வதி. தயவு செஞ்சு பார்வதியினுடைய மைக் வால்யூமை கொஞ்சம் குறைச்சி வைங்க பிக் பாஸ், காது வலிக்குது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. எல்லாமே இப்படிதான்ப்பா, ஒரு பத்து பேர் அதை பண்ணுறாங்க அப்படின்னா மீதி ஒரு ஆள் பண்ணலை அப்படின்னா அவங்க கெட்டவங்க ஆயிடுறாங்க இந்த மாதிரி பார்வதி சொல்ல கனியாக்கா கடுப்பாயி பழைய கதையை விட்டுட்டு இங்கே வருவோமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அவங்க கொட்ட மாட்டாங்க, இங்கே வேலை செய்கிறவங்க தான் குப்பையை கட்டி எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் போகணும், இதை செய்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமா இல்லையா இந்த மாதிரி கனியக்கா கேட்க பார்வதி அமைதியாயிட்டாங்க. மேலும் குப்பையை எடுத்துகிட்டு போடுறதுக்கும் தயாரானாங்க பார்வதி. இதை முதல்லையே பண்ணியிருக்கலாமே மிஸ் சவுண்டு சரோஜா அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. இன்னைக்கு ஆண் போட்டியாளர்கள் இல்லாமல் பெண்களை மட்டுமே வச்சு ப்ரோமோ வீடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க விஜய் டிவி டீம். எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.